கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஈடற்ற நாமத்தில் இந்த காணொளி வாயிலாக காணும்படி செய்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு துதிக்கிறேன். இருந்தாலும் கூட ஒரு சுவிசேஷ செய்தியை உங்களுக்கு கூறும்படி செய்த கர்த்தருக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். வேதத்தை நாம் எடுத்து வார்த்தையுடைய வார்த்தையை வாசித்து நாம் செய்திக்குள்ளாக கடந்து வருவோமாக. மாற்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அவர் அவளை பார்த்து, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இதற்குள்ள இயேசு ஒரு ஸ்திரீ தன்னிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்ட ஒரு ஸ்திரீயை பார்த்து, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த அற்புதமான சுகத்தை எவ்வாறு அந்த ஸ்திரீ பெற்றுக்கொண்டார்? இந்த ஸ்திரீயுடைய முன் நாட்களை பார்க்கும்போது இந்த ஸ்திரீயானவள் பெரும்பாடுள்ள ஸ்திரீயாக, எல்லா வைத்தியர்களாலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே தன்னுடைய செல்வங்களை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்த பிற்பாடு, அதில் ஒரு பலனும் இல்லை என்று அறிந்த பிற்பாடு மிகுந்த வருத்தத்தோடு அவள் இருக்கும் போது அதோ ஒருவர் அங்கே சென்று கொண்டிருக்கிறார். அவரை எல்லாரும் ரட்சகர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்திலிருந்து அநேக சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் சென்று எப்படியாலும் சுகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஸ்திரீ தேவனை இயேசுவை விசுவாசித்தவளாக அவ்விடத்துக்கு வந்து சுகத்தை பெற்றுக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்திரீ தன்னுடைய செல்வங்களை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்த பிற்பாடும் சுகத்தை பெற்றுக் கொள்ளாத ஒரு நிலைமை. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, வைத்தியர்களால் அவள் கைவிடப்பட்டவளாக, மற்ற ஜனங்களோடு ஒன்றிணைந்து வாழ முடியாதவளாக, தனிமைப்படுத்தப்பட்டவளாக அவள் வாழ்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படி ஆயினும் இயேசுவிடத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விசுவாசித்தாள். இவளுக்கு ஒன்று நன்கு தெரிந்திருந்தது.
இந்த உலகத்துடைய செல்வங்கள் தன்னை ரட்சிக்கவில்லை, சுகப்படுத்தவில்லை. இயேசு மாத்திரம், ஒரு இரட்சகர் மாத்திரம்தான் என்னை சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவள் இருதயத்தில் விசுவாசித்திருந்தாள். ஆனால் தான் இயேசு அவளிடத்திலே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி சாட்சி பகிர்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அநேகருக்கு சுகத்தை கொடுக்கும் போது அவருடைய விசுவாசத்தை பார்த்து அவர் சுகத்தை கொடுத்திருக்கிறார். திமிர்வாதக்காரன் அங்கே இறக்கப்பட்ட போது, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்ட போது, அந்த திமிர்வாதக்காரனுடைய நண்பனுடைய விசுவாசத்தை பார்த்து அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். ஆம், அந்த இடத்துல அந்த மனிதனுக்கு தேவையான அந்த ரட்சிப்பை ஆண்டவர் கொடுத்தார். ஒரு முறை பிறவி குருடாயிருந்த ஒரு பிச்சைக்காரன் ஆண்டவரை பார்த்து, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அழைத்த போது, அவனை திரும்பி பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட போது அவன் சொன்னான், நான் பார்வையடைய வேண்டும். ஆண்டவர் அவனுடைய பார்வையடையும்படி செய்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் நாம் வரும்போது நமக்கு தேவையான பிரச்சனை என்ன, நமக்கு தேவையான காரியம் என்ன என்று அவர் பார்த்து அதற்கு அவர் அங்கே ஒரு பரிகாரத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிகாரியாய் கர்த்தர், சகலத்தையும் சிலுவையிலே நமக்காக சுமந்து தீர்த்தவர், நம்முடைய பாவங்களுக்காக அவர் நமக்காக மரித்தவர், நம்மை ரட்சிக்கிறவர். அந்த ரட்சகரை நோக்கி நாம் பார்க்கும் போது நம்முடைய வாழ்நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். இந்த ஸ்திரிக்கும் கூட அவர் ரட்சகராக வெளிப்பட்டிருக்கிறார். அந்த ஸ்திரீ தன்னிடத்தில் ஆஸ்திகளை எல்லாம் செலவழித்த போது, தன்னிடத்தில் செல்வங்களை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்த போதும் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் இருதயத்தோன்றை உணர்ந்திருந்தால் ஒருவர் ஒரு ரட்சகர் தான் ரட்சிக்க முடியும். இந்த சந்தோஷத்தை மீண்டும் என் வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய ஒருவர் இருப்பார், அவர்தான் என்னை மீட்டுக் கொள்ள முடியும். இந்த ஆஸ்திகள் செல்வங்களை எல்லாம் என்னை சந்தோஷத்தை கொடுக்க முடியாது என்பதை அவள் அறிந்தவளாக இயேசுவிடத்தில் வந்தார் வந்தார். அவர் சொல்கிறார், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் நான் தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி இயேசுவிடத்தில் வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை பெற்றுக்கொண்டார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலே எப்படியாயிலும் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய செல்வங்களை எல்லாம் செலவழிக்கிறதை நாம் பார்க்க முடியும். செல்வங்களை எல்லாம் எப்படியும் செலவழித்து தங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு இன்று இந்த காணொலி வாயிலாக ஒன்றை சொல்லுகிறேன், இயேசுவே அன்றி ரட்சிப்பு இல்லை, அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை.
தாவீது மிகப்பெரிய ராஜாவாய் இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், ரட்சிப்பின் சந்தோஷத்தை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாதிரும். ஆம், பூமியிலே வாழ்கிற நமக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் மிக பெரிதாய் இருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் பல தடவை விமான நிலையங்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். இந்த துபாயிலிருந்து வருகிறவர்கள் எல்லாம் பணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு, செல்வங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து அங்க இருக்கிறதான அந்த விமான நிலையத்தில் இருக்கிறதான அந்த மது பாட்டில்களை தேடி அதில் ஆயிரக்கணக்கான பணங்களை கொடுத்து அவர்கள் வீட்டுகளுக்கு எடுத்து செல்வதை நான் பார்த்திருக்கிறேன். எப்படி ஆயிரம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பணங்களை இந்த உலகத்திலே செலவழிக்கிறதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த உலகம் கொடுக்க கூடாத சந்தோஷத்தை, ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் மாத்திரம் தான் அருள முடியும். இது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். பாருங்க, அவர் தாவீது ராஜாவாய் இருந்தாலும் கூட அவர் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை வாஞ்சிக்கிறவராய் இருந்தார். உலகத்திலே அவர்கள் எல்லா ஐஸ்வர்யங்களால் நிரப்பப்பட்டிருந்த போது கூட பரலோகத்திலிருந்து வருகிறதான கர்த்தர் அந்த ரட்சிப்பு சந்தோஷத்தின் அவசியத்தை அவர் அறிந்திருந்தார். இன்றைக்கும் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளையே, இந்த பெரும்பாலான ஸ்திரீ தன்னுடைய செல்வங்களெல்லாம் செலவழித்த போதும் பெற்றுக்கொள்ளாத சுகத்தை இயேசுவின் ரட்சகரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு வந்து அவரை தொட்ட போது அங்கே அற்புத விதமாக அவள் சுகமடைந்தாள். சுகத்தை பெற்றுக்கொண்டார், சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டார், அவருக்கு தேவையான அந்த ரட்சிப்பை அவர் பெற்றுக்கொண்டார். அதனால் இயேசு சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதை பார்த்துக் கொண்டிருக்கிற அருமையான உடைய பிள்ளைகளே, உடைய கடந்த கால வாழ்க்கையிலும் கூட தேவனை தேடிக்கொண்டிருந்த நாட்களிலே, ஊழியத்தில் எல்லாம் இருளடைந்த அந்த நாட்களிலே என் ஆண்டவரை நான் முகமுகமாய் தரிசிக்கிற காலங்களாய் இருந்தது. என் ஆண்டவரை நான் தேடிக்கொண்டிருந்த காலங்களாய் இருந்தது. நடு இரவு ஜாமத்திலே ஒரு நாள் ஜெபித்துக் கொண்டிருந்த போது அதோ வானங்களுக்கு மேலாக, நட்சத்திரங்களுக்கு மேலாக மாபெரும் வெளிச்சம் அங்கே நடு இரவிலே பிரகாசித்தது. என் கிராமங்களை எல்லாம் வெளிச்சமாக்கி இருந்தது. அந்த வெளிச்சமானவர் எனக்குள்ளே வந்த நான் நாட்கள் மேற்கொண்டு என் ஊழியத்தின் பாதை வெளிச்சமாய் மாற்றப்பட்டது. அநேக இடங்களுக்கு, தேசங்களுக்கு கொண்டு சென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அநேக சபைகளுக்கு சென்று ஜெபிக்கும் போது தொடுவதற்கு முன்பதாகவே அநேக பரிசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்படுவார்கள், சுகத்தை பெற்றுக் கொள்வார்கள். அங்கிருக்கிற போதகருக்கு நான் கேட்பேன், இது இவர்கள் இப்பொழுதுதான் இப்படி அனுபவிக்கிறார்களா, இதற்கு முன்பாக இவர்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கிறார் சொல்லி அவர் சொல்வார், இல்லை, இதற்கு முன்பாக அப்படியே அவர் ஜெபிக்கிறவர்களா இருப்பார்கள் என்று தான் சொல்லி இருக்கிறார். ஆனால் இந்நாட்களிலே அவர்கள் பரிசுத்தத்தினால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக, சுகத்தை பெற்றுக் கொண்டவர்களாக சாட்சியோடு திரும்பி வருவதை பார்த்து என் தேவாதி தேவனை துதிக்கிறேன். என் கருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காணொலி வாயிலாக கர்த்தர் உன்னை தொட்டுக் கொண்டிருக்கிற அந்த விசுவாசி பயனால் நீ சுகத்தை பெற்றுக் கொள்வாய். அவருடைய ரட்சிப்பு சந்தோஷத்தை மீண்டுமாய் பெற்றுக் கொள்வாய். உலகம் கொடுக்கக்கூடாத சந்தோஷத்தையும் ரட்சிப்பையும் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் சம்பாதித்திருக்கிறார் என்பதை விசுவாசி. சிலுவையிலே உன் பாவங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார் என்பதை நீ விசுவாசம் பெறால் இந்த சந்தோஷத்தை நீ பெற்று வாழ்க்கையிலே சாட்சியாய் வாழ முடியும்.
உலகம் கொடுக்கக்கூடாத சந்தோஷத்தை ஆண்டவர் உனக்கு அருள்படியாக இந்த காணொலி வாயிலாக இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உனக்காக மரித்த இயேசுவை இந்நாட்களிலே தேடு. அவரை உன் விசுவாசத்தினால் தொடு. சுகத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ்நாளை ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாய் நீ வா- வாழ்வாயாக. God bless you.